அனைவருக்கும் என் இனிய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குமரகுருபரர் சுவாமிகள் அருளியிருக்கிற நீதி நெறி விளக்கத்தில் நாம் தொடர்ந்து அமைந்திருக்கிற பாடல்களை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு 30வது பாடல் சிந்தனைக்குரிய பாடலாக அமைகிறது. வேடனிலும் கொடியவன் வேந்தன். ஒரு வேந்தன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதை என்றைக்கும் உரிய சமுதாய நெறியாக, அரச நெறியாக நம்முடைய குமரகுரு சுவாமிகள் நல்ல நெறிகளை இந்த உலகத்திற்கு வழங்கியிருக்கிறார். அந்த வகையிலே வேடனினும் கொடியவனாக வேந்தன் இருக்கக்கூடாது என்பதை மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கிற ஒரு பாடல். இன்று குழல் பால நாளை குளப்பெறான், நின்று குறையிருப்பான் நேர்படான், சென்றொருவன் ஆவன கூறின் எயிறு அழைப்பான், ஆறலைக்கும் வேடலன் வேந்து மலன் என்று அந்த பாடல் அமைகிறது. இதிலே மூன்று செய்திகளை குமரகுருபரர் சுவாமிகள் நமக்கு வழங்கியிருக்கிறார். ஒரு மன்னன் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கான நெறிகளை அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு வாங்க வேண்டிய வரியை நாளைக்கு பொறுத்து வாங்கி கொள்ளாதவனாக இருப்பானானால் அவன் கொடியவன். இன்னொன்று, நேரில் சந்தித்து அவன் கீழ் வாழுகிற மக்கள் தன்னுடைய குறையை சொல்லுகிற போது அதை ஏற்காதவனாக இருப்பது. அப்படி கூறினாலும் அவர்களிடத்திலே இனிமையாக அதனை பெறாது கடுமையாக பல்லை கடித்து தன்னுடைய வெறுப்பை தெரிவித்துக் கொள்கிற தன்மை. இந்த மூன்றும் ஒரு மன்னனிடத்திலே இருக்கக்கூடாது என்று குமரகுரு சுவாமிகள் இந்த பாடலில் இன்று கொழல் பல நாளை கொல்லப்பெறான். இன்றைக்கு வாங்க வேண்டிய வரியை இன்னும் சில நாட்கள் பொறுத்து கொண்டு வாங்கி கொள்வது. நின்று குறையிருப்பான் நேர்படான். எனவே தன்னுடைய குறைகளை மக்கள் வந்து சொல்கிற பொழுது அதனை ஏற்காமல் இருப்பது. இன்னொன்று, சென்றொருவன் ஆவண கூறின், யாராவது ஒருவர் தன்னுடைய குறைகளை சொல்ல நேர்ந்தால் அதனை காது கொடுத்து கேட்காமல், அப்படி கேட்கிற போதும் பல்லை கடித்து வெறுப்பாக கேட்பது இருக்கிறதே, அது வேடனை விழியக்கூடியவன். ஏனென்றால் வேடன் பழிதீர்ப்பான் என்று தெரியும், ஆனால் வேந்தன் காப்பான் என்பது தெரிந்துதான் மக்கள் அவனிடத்திலே போய் சென்று குறையை சொல்கிறார்கள். ஆனால் வேடனை விட இவன் கொடியவனாக இருக்கிற காரணத்தினாலே குமரகுருபரர் சுவாமிகள் வேட நலன், அதைவிட கொடியவன் இந்த வேந்தன் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனவே மக்களை காப்பாற்றுவதுதான் ஒரு மன்னனுடைய கடமை, மக்களுடைய குறையை தீர்ப்பதுதான் ஒரு மன்னனுடைய கடமை. எனவே அப்படி காப்பாற்றவன் அல்லது அவர்களிடத்திலே அன்பை செலுத்தாதவன், தன் கடமையை செய்யாதவன் எப்படி ஒரு மன்னனாக இருக்க முடியும் என்று கேட்கிறார். அதனால்தான் வள்ளுவர் பெருமான் கடுஞ்சொலன் கண்ணில நாயின் நெடுஞ்செல்வன் நீடின்று ஆங்கே கெடும் என்று சொல்கிறார். ஒரு மன்னன் கடும் சொல் அல்லாதவனாகவும் இரக்கம் உடையவனாகவும் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் செல்வமெல்லாம் தேய்ந்து போகும் என்று அவர் சொல்வதை பார்க்கிறோம். எனவே இன்னொன்றையும் சொல்கிறார், கொலை மேற்கொண்டாரின் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து. எனவே மக்களுக்கு நல்லதை செய்யாமல் அல்லதை செய்கிற ஒரு வேந்து கொலை மேற்கொண்டாரின் கொடிதே என்று சொல்வதை பார்க்கிறார். எனவே ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மிக அருமையாக சொல்லுகிற ஒரு பாடல். அன்றைக்கு சொன்ன பாடல் என்றைக்கும் பொருந்துகிற பாடலாக அமைந்திருக்கிறது. ஒரு நாட்டினை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மன்னன் எத்தகைய பண்புகளையெல்லாம் பெற்றிருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு மன்னன்தான் அவர்களுக்கு உயிர் போன்றவன். உயிரெல்லாம் உறைவதோர் உடம்பு மாயினான் என்று கம்பன் பேசுவதை நாம் பார்க்க முடிகிறது. நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்று புறநானூறு பேசுகிறது. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும் என்று வள்ளுவர் பேசுகிறார். அப்படியானால் எத்தகைய இன்றியமையாதவனாக மன்னன் இருக்கிறான் என்பதை இந்த பாடல்கள்லாம் நமக்கு காட்டுகிறது. எனவே மக்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து காப்பாற்ற வேண்டியவனாக, அவர்களின் குறைகளை தீர்க்க வேண்டியவனாக, அவர்களிடத்திலே அன்பு கனிந்து தம்முடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்பவனாக, கருணை உடையவனாக அந்த மன்னன் இருக்க வேண்டும் என்பதை மிக அழகாக சொல்லுகிற பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அந்த பாடலை மீண்டும் சிந்திப்போம். இன்று குழல் பல நாளை கொல்லப்பெறான், நின்று குறையிருப்பான் நேர்படான், சென்றொருவன் ஆவன கூறின் எயிறு அழைப்பான். பல்லை கடிப்பது எயிறு அழைப்பான், ஆறலைக்கும் வேடல் அலன் வேந்தனும் அலன் என்று அந்த பாடலிலே மன்னனுடைய தன்மை எப்படி இருக்க வேண்டும், அவன் எத்தகைய நெறிகளையெல்லாம் கையாள வேண்டும், அவன் எப்படிப்பட்ட பண்புடையவனாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் மிகச் செம்மையாக மிக அழகாக இந்த பாடலிலே நம்முடைய குமரகுருபரர் சுவாமிகள் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.